அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க போகும் பலன் என்ன, சாதகமா பாதகமா, குறிப்பா இந்த வாரத்தில் உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ரகதியிலும் 25ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் மற்றும் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்கிறாரு. தனுசு ராசியில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள், என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் 5ஆம் இடத்தில் இருந்த சனி இந்த வாரத்துல உங்க 6ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறாரு. 3இல் இருந்த சூரியன் தனுசு ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. 2ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதால தனவரவில் பஞ்சம் இருக்காதுங்க. அதற்கு துணையாக 3ஆம் இடத்தில் செவ்வாயும் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ராசிநாதன் அவரோடு இணைந்திருக்கிறாரு. இவைகள் எல்லாம் உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய ஒரு அமைப்புகளாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனால கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் காரியங்களை சுறுசுறுப்பாக ஆற்றினால் வெற்றி உங்கள் வசப்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சுபபலம் பெற்றிருப்பதால அஷ்டமராசியில் அமைந்துள்ள குரு பகவான் அதிக அலைச்சலையும் உழைப்பையும் வெளியூர் பயணங்களையும் ஏற்படுத்துவாருங்க. அப்படி ஏற்படுத்தினாலும் அவற்றால் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் பணவரவு போதுமான அளவிற்கு இருப்பதால குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. மீன ராசியில் உள்ள ராகுவினால் மனைவியினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் கூடுமான வரைக்கும் அவர்கள் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. கன்னிராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் பரஸ்பர அந்யோன்யம் அதிகரிக்க இருக்குதுங்க. குரு சுக்கிரன் சுபபலத்தினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குது. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் கன்னிராசியினருக்கும் கூட சிறு புத்திரபாக்கியம் ஏற்பட இருக்குதுங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் வண்டி வாகன யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி புதிதாக வீடு, நிலம் அல்லது மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசியினருக்கும் கூட இந்த வாரத்தில் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசியில் உள்ள சனி பகவான் தற்போது கும்பராசியில் சஞ்சரிக்கிறாரு. இவை உங்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு கோல்சார விதி என்று தாங்க சொல்ல வேண்டும். நான் உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகள் நியாயமாகவும் ஆதரவாகவும் நடந்து கொள்ள இருக்காங்க. தற்காலிகமாக பணியாற்றி வரும் உத்தியோகஸ்தர்களுக்கும் கூட பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த வாரத்தில் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் உங்களுக்கு ஊதியம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பிரதான கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஆதரவாகவே அமர்ந்திருப்பதால பல மாதங்களாக ஏற்பட்டிருந்த தேக்க நிலை மாறி மீண்டும் புத்துயிர் பெற இருக்குதுங்க. கர்நாடக சங்கீத வித்வான்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், நாதஸ்வர வித்வான்கள் ஆகியோருக்கு மிகவும் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். இந்த காலகட்டங்களில் கலைத்துறையினருக்கு மிக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரை இந்த வாரத்துல லாபகரமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு ஏற்பட்ட பின்னடைவு படிப்படியாக குறைய ஆரம்பிப்பதை அனுபவத்தில் உங்களால் காண முடியுங்க. புதிய கடைகள், தொழிற்சாலைகள் திறப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள்.
இன்னும் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை அரசியல் துறையினருக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது தொண்டர்கள் மற்றும் உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை தருங்க. வாக்குஸ்தானத்தில் உள்ள சுக்கிரனால் பேச்சு திறன் அதிகரிக்குங்க. பிரச்சாரத்திலேயே மக்களை கவர்ந்தெழுக்கும் திறமை அதிகரிக்க இருக்குது. அரசியல் வெற்றிக்கு வாக்கு வன்மையும் முன்கூட்டியே திட்டமிடுவதும் எந்த அளவிற்கு அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் விளக்கி இருக்குதுங்க. இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோர்வும் சோம்பலும் போட்டியும் ஏற்படுங்க. மீண்டும் படிப்பில் மனம் படியுங்க. தினமும் காலையில் எழுந்தும் சிறிது நேரம் ஹயக்ரீவர் சோஸ்திரத்தை படிப்பதும் காதால் கேட்பதும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதிலிருந்து தியானம் செய்தால் சோர்வும் உறக்க உணர்ச்சியும் நீங்கி நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட இருக்குது. கன்னிராசினியர்கள் இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் கேது இருக்கிறாருங்க, 7இல் ராகு இருக்கிறார், 8இல் குரு இருக்கிறாருங்க. இவைகள் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை தரக்கூடிய அமைப்பு என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. 4ஆம் இடத்தில் உள்ள சூரியன் சில அனுகூலங்களை செய்தாலும் தேவையற்ற விரோதத்தை சம்பாதித்து கொடுப்பாருங்க. ஆகையால யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க, பகையையும் வளர்த்து கொள்ளாதீங்க. அதே மாதிரி சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மரை அவசியம் வழிபடுங்க. நன்மைகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.